ஆக்சுவலாக விர்ச்சுவல் கேமிங் வந்து பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. எப்போ அப்படின்னா நம்ம மாடரேட்டாக விளையாடும் போது நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்மளை ரிலேஷன்ஷிப்லேருந்து ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி ஒதுக்கிடும். நீங்கள் ரொம்ப பயப்படுற டைப்பாக இருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கே தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக மாறும். இந்த stress எல்லாம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல்குள்ளே வரும். வணக்கம், நான் டாக்டர் ராஜமீனாட்சி, சைக்காலஜிஸ்ட். 30 இயர்ஸ்க்கு முன்னாடி எல்லாம் போனோம்னா இந்த வீடியோ கேம் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும். அது அப்போ வந்து பார்த்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து சம்திங் அது வித்தியாசமா இருந்தது, டிஃப்ரெண்டா இருக்கு, பிரெயினுக்கு நல்ல ஒரு ஸ்டிமுலேஷன் கேம்ஸ் அது எல்லாமே. பட் எப்போ இந்த ஆண்ட்ராய்டு மொபைல்லாம் ரொம்ப ஃபெமிலியாரிட்டி ஆக ஆரம்பிச்சதோ அப்போதான் நிறைய பேர் வந்து வந்து அடிக்ஷன்ற விஷயத்துக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேமிங் இது எல்லாமே. ஆக்சுவலாக விர்ச்சுவல் கேமிங் வந்து பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. எப்போ அப்படின்னா நம்ம மாடரேட்டாக விளையாடும் போது, ஓரளவுக்கு ஒரு லிமிட்டடாக ஒரு நாளைக்கு ஒரு 1/2 an hour நான் விளையாடுறேன், என்னோட கோலை செட் பண்ணிக்கிறேன், இதை நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு விளையாடுறேன், 1/2 an hour விளையாடிட்டேன், நான் வெளியில வந்து என் ரொட்டீனை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா இது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு கேம், ஒரு பிரெயின் சம்மந்தப்பட்ட ஒரு விளையாட்டு. ஆனால் இப்போ இருக்கிற விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து அதை ஒரு மன அழுத்தத்துக்குள்ள கொண்டு போய் விளையாடுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நிறைய கேம்ஸ் வந்துருச்சு, நிறைய பேர் எனக்கும் தெரியல கேம் பேரெல்லாம், பட் ஆப்போசிட் ஆப்போசிட் வச்செல்லாம் விளையாடுவாங்க. இங்க ஒருத்தர் உட்காந்து விளையாடுவாரு, ஆப்போசிட்ல அவர் வந்து விளையாடுவார். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே வந்து நம்மளோட எனிமீஸை ஜாஸ்தி கூட பண்ணும். நான் நிறைய இடத்துல குழந்தைங்களே அக்ரெசிவா விளையாடி பார்த்துருக்கேன். அது அந்த டேர்ம்ஸுமே யூஸ் பண்ணுவாங்க, ஷூட் பண்ணு, இது பண்ணு, அது பண்ணு, அந்த மாதிரி எல்லாம். ஸோ ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது விர்ச்சுவல் கேம்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக உடம்புக்கும் நல்லது கிடையாது, மனசுக்கும் நல்லது கிடையாது. உடம்புக்கு எப்படி நல்லது இல்லை, நம்மளோட மூமெண்ட்டை கம்ப்ளீட்டாக கம்மி பண்ணிடுவோம். நீங்கள் விர்ச்சுவல் கேம்ஸ் விளையாடும் போது பாருங்க, படுத்துக்கிட்டே விளையாடுவோம், இல்லைன்னா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே விளையாடுவோம், கம்ஃபர்ட்டாக சாஞ்சிட்டு விளையாடுவோம், பக்கத்தில் ஸ்நாக்ஸை வச்சுட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு விளையாடுவோம், ஒரு வெறித்தனமாக பண்ணுவோம். மனசுக்கு எப்படி நல்லது இல்லை, நமக்குள்ள கொஞ்சம் அக்ரெசிவாக மாறுவோம், ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுன்ற மாதிரி நம்ம சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத கம்ப்ளீட்டாகவே வந்து பார்க்க மாட்டோம். எஸ்கேபிசம்னு சொல்லுவோம் ஒரு டேர்ம் சைக்காலஜியில். ரியல் லைஃப்ல இருந்து அப்படியே வந்து விலகிடுவோம் நம்ம. ஸோ இன்னைக்கு நான் வந்து இந்த விஷுவல் கேம்குள்ள போயிட்டேன், இன்னைக்கு என் டே ஃபுல்லாமே நான் இதுக்குள்ளேயே தான் விளையாடுறேன். இது வந்து இப்போ இல்லை, நான் வீட்டில் இருக்கும் போதுன்னு இல்லை, டிராவலிங்ல கூட நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஸ்டாப்பிங் எல்லாம் விட்டுருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கர இன்வால்மெண்ட்டோட விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல, நம்மளை சுற்றி யார் இருக்காங்கன்றது நமக்கு தெரியல. நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரொட்டீனாக பண்ணுற விஷயங்களை கூட கம்மி பண்ணிடுறோம். நிறைய பேர் காலையில் சாப்பிடாம விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, நைட்டு டின்னர் முடிக்காம விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போய் ஆர்டர் பண்ணி அந்த ஃபுட்டு வர வரைக்கும் கூட விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஃபுட்டு வந்து கரெக்டாக எல்லாமே இருக்கான்னு கூட செக் பண்ண மாட்டாங்க. இந்த அளவுக்கு. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக உளவியல் ரீதியாக கண்டிப்பாக மனச்சோர்வை டெஃபினட்டாக கிரியேட் பண்ணும். நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்மளை ரிலேஷன்ஷிப்லேருந்து ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி ஒதுக்கிடும். addiction ற அந்த ஒரு பெரிய குளத்துக்குள்ள நம்மளை தள்ளி விட்டுரும். ஸோ விர்ச்சுவல் கேம் வந்து ப்ளே பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலை, ஏன்னா அது பிரெயினுக்கு நல்லதான். பட் மாடரேட்டாக ஒரு லிமிட் செட் பண்ணிக்கோங்க. ஒரு நாள்னா ஒரு ஆஃப் அன் அவர் மேக்சிமம். இப்போ ஒரு டியூட்டிலேருந்து வரீங்க, வந்து ரிஃப்ரெஷ் ஆயிக்கிறீங்க, உங்களோட ரொட்டீன்லாம் முடிச்சிடுறீங்க, ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகே, நான் ஒரு 7 to 7:30 நான் கொஞ்ச நேரம் கேமிங் போகிறேன் அப்படின்னா அக்செப்டட். ஆனால் அந்த 7:30க்கு வெளியில வந்துருங்க. அது என்னதான் கேம் ஜெயிச்சிங்களோ ஜெயிக்கல எதுவுமே தேவை கிடையாது. அந்த கேம்லேருந்து வெளில வந்துருங்க. ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. இது மூணுமே வந்து ரொம்ப பெஸ்ட்டு ரிலாக்ஸேஷன் டெக்னிக். ஆக்சுவலி வந்து இப்போது சைக்காலஜிலேயே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் தெரப்பின்னு இருக்குது, ப்ளே தெரப்பின்னு இருக்குது, மியூசிக் தெரப்பின்னு இருக்குது, லாஃபிங் தெரப்பின்னு இருக்குது. இது எல்லாமே வேற ஒன்றுமே கிடையாது. நம்மளோட மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு பர்டிகுலர் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு போய் நம்மளோட மனநிலையை வந்து நார்மலாக வைக்கிறதுக்கு தான். ஒரு drawing நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஒரு கலையோட முக்கியமான விஷயமே வந்து கான்சன்ட்ரேஷன் தான். லைட்டாக கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆனாலுமே அந்த drawing வந்து கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ ஒரு சின்ன drawing தான், ஒரு குட்டி கார்ட்டூனுக்கு நீங்கள் கலர் பண்ணி பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காகவே அதில் ஃபோக்கஸ்ஃபுல்லாக போயிடுவீங்க. ஓகே, நம்ம இதுக்கு இந்த கலர் கொடுக்கலாம், இதுக்கு இந்த கலர் கொடுக்கலாம். அப்போ கிரியேட்டிவிட்டி ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களுக்கு வந்து டெவலப் ஆகும். இப்போ நாங்கள் வந்து மண்டலா ஆர்ட் தெரப்பின்லாம் கூட வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, drawing ரிலேட்டட் தான். அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது உங்களோட கிரியேட்டிவிட்டி அதிகமாகும். நீங்கள் ரொம்ப பயப்படுற டைப்பாக இருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கே தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக மாறும். இந்த stress எல்லாம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல்குள்ளே வரும். அதே மாதிரி வந்து writing பற்றி சொன்னீங்கல்ல, ரைட்டிங்குமே ரொம்ப நல்ல விஷயம். writing actually பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் டைரி எழுதுகிற ஹேபிட் இருந்தது. டே டு டே நடக்கிறத வந்து ஒரு டைரியில் எழுதுவோம். எப்பயுமே ஸ்கூலில் நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஒரு டைம் எழுதுறது 10 டைம் படிக்கிறதுக்கு சமம்னு. எழுதுறதுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. நீங்க ஒரு டேர்மை வந்து படிச்சிடுறீங்க, அந்த டேர்ம் ஒரு 5 டைம் எழுதி பார்த்துருங்க, அந்த டேர்ம் உங்களுக்கு மறக்காது. அந்த அளவுக்கு வந்து பிரெயினுக்கும் இந்த மோட்டார் ஸ்கில்லுக்கும் அவ்வளோ கனெக்டிவிட்டி இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம எங்க எழுதுறோம்? ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு வாழ்த்துக்கள் சொல்றது கூட இன்னொருத்தர் அமிச்ச மெசேஜ் அப்படியே ஃபார்வர்ட் பண்றோம். ஒருத்தர் ஒரு பயங்கரமா ஒலிம்பிக் வரலாம் போய் அச்சீவ் பண்ணிட்டு வந்திருப்பாரு, அவருக்கு வந்து நம்ம குட்டியா ஒரு எமோஜி போடுவோம், ஒரு தம்ஸ் அப் போடுறது இல்லைன்னா ஏதோ ஒரு எமோஜி போடுவோம். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட எமோஷன்ஸ் வந்து யூஸ் ஆகாம வேஸ்ட் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றேன். எப்ப வந்து எமோஷனா நீங்க ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்களோ, ஒருத்தரை மனசார பாராட்டுறது, ஒருத்தருக்கு மனசார நீங்க எழுதி ஒரு வாழ்த்து கொடுக்கறது. அதனாலதான் முன்ன காலத்துல எல்லாம் அந்த பொங்கல் வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள்னு அந்த கிரீட்டிங் கார்டு இருக்கும். அதை வாங்கி நம்ம அழகா எழுதி ஃபில் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு அமுச்சு விடுவோம். அந்த மாதிரி ஹேபிட்லாம் இப்ப கிடையவே கிடையாது. ஆனா இனிமேல் உங்களோட குழந்தைங்களுக்கு அதை பிராக்டிஸ் கொடுங்க. முன்னெல்லாம் கவிதை எழுதுவாங்க, இன்னும் சொல்லணும்னா காதல் கடிதம் எழுதுவாங்க. எதுவுமே கிடையாது. எல்லாமே இப்ப கூகுள்ல போய் காப்பி பேஸ்ட் பண்றோம். அப்படி பண்ணும்போது நம்மளோட பிரெயினோட மெமரி பவரும் கம்மியாகும். ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் தேடுறோம். ஒருத்தர் ஹாப்பி பர்த்டே வேணுமா, கூகுள்ல போய் காப்பி பேஸ்ட் பண்ணி அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்றது. அதை நீங்களாவே கிரியேட் பண்ணுங்க. ஸோ drawing பத்தி சொல்லியாச்சு, ஸ்பீச் பத்தி சொல்லியாச்சு. கேமிங். கேமுன்றது வந்து இன்னைக்கு நம்ம வெளியில போய் விளையாடக்கூடிய சூழல்ல இல்லை. சில பாதுகாப்பு விஷயங்களாகட்டும், இல்லைன்னா வீட்டோட அமைப்பாகட்டும், சிட்டி லைஃப் மாதிரி இருக்கிறது, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு சூழல்னால இன்னைக்கு வெளியில போய் விளையாடுறது இல்லை. ஆனா வீட்டுக்குள்ளேயே உங்களுக்குள்ள விளையாடுங்க. யார் வந்து கேட்க போறா? ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, ஒரு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா உங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு கண்ணாமூச்சி விளையாடுறதோ, இல்லைன்னா குட்டி குட்டி விஷயங்கள் ஏதோ ஒன்று விளையாடுறதோ நீங்க பண்ணலாமே. இல்லைன்னா இன்னைக்கு ஜும்பா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. வீட்டுக்குள்ளேயே அது பண்ணும்போது அந்த ஸ்மைலுக்கான மசில்ஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகி அந்த stress ஃப்ரீயா ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த drawing ஆகட்டும், ஸ்பீச்சு, writing, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நமக்கு கேமிங்கு, இது எல்லாமே பார்த்தோன்னா பிரெயினை டெவலப் பண்ணி பிரெயினோட இம்ப்ரூவ்மெண்ட் டெவலப் பண்ணும், மெமரி பவர் நல்லா டெவலப் பண்ணும், பிரெயினுக்கு வந்து ஒரு அம்சமான விளையாட்டுக்கள் இது எல்லாமே. ஸோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது singing. Singing வந்து மெயினாக பார்த்தோன்னா நமக்கு ரெண்டு விதத்தில் இருக்கு. அதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா கவனிங்க, ஒரு எக்ஸாமுக்கு ஒரு போர்ஷனை நீங்கள் படிக்கிறதுக்கும் ஒரு பாட்டை மனப்பாடம் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா எப்பயுமே பிடிச்ச விஷயங்களை பண்ணும்போது பிரெயின் ஈஸியாக வந்து உள்வாங்கிடும். நீங்கள் ஒரு பாட்டு என்னைக்கோ கற்றுட்டு இருந்திருப்பீங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி வந்த மூவியோட பாட்டை இன்னைக்கும் உங்களால் பாட முடியும். ஸோ எப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ ஒரு பிடிச்ச பாட்டை பாடுறதுக்கு தயங்காதீங்க. ஐயோ என்னால் பாட முடியாது, என்னால் இது பண்ண முடியாது, என் வாய்ஸ் நல்லா இருக்காது, அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் உங்களை மறந்து நீங்கள் பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ரிலாக்ஸேஷனை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கராக இருக்கணும்ல அவசியமே இல்லை. ஸோ இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் stress மேனேஜ்மெண்ட்டு தான். ஸோ தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க.